மாணவர்களை தேர்ச்சி பெற வைக்கும் மகான்.
டென்த்து எக்ஸாம் எழுதுறவங்க, ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுறவங்க அவங்க ஆல் டிக்கெட் இங்கே வச்சுட்டு ஐயா கிட்ட தான் வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு வழிபட்டு போவாங்க.
சூட்சுமங்கள் நிறைந்த ஜீவசமாதி தகடுகள்.
இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த கருவறையில் ரெண்டு தகடு இருக்குது. அதில் பல சூட்சமெல்லாம் அடங்கியிருக்குது. அது என்னைக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிறாங்களோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாங்கள் தேசத்துக்கு ஒரு நல்ல நி நிகழ்வு காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆறு பிணங்களுக்கு உயிர் கொடுத்ததாக சொல்லப்படும் மகான்.
மார்ச்சிலிருந்து ஆறு பணங்களை எழுப்பி உயிர் கொடுத்தவர் இவர். பாம்பு கடிச்சு செத்து போன எங்கள் அக்கா பேரன் பாம்பு கடிச்சு செத்துட்டான். போஸ்ட்மார்ட்டம் கொண்டு போகிறாங்க. ஒரு சித்தர் வந்திருக்காரு, நெத்தியில் தங்கியிருக்காரு. போய் பாருன்னு இவங்க போய் அவரை பார்த்தாங்க. அவன் பொழைச்சினான், நீங்கள் வாத்தியாராக இருக்கான்.
புதுச்சேரியில் வாழ்ந்து மறைந்த சித்தர்களின் ஆச்சரிய பின்னணிகள்.
Marmam இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.